Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் bad girl அப்படின்ற ஒரு திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமே பல விதமான கருத்துக்கள் அந்த ட்ரெய்லரை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. சில பேர் இது தவறு, சில பேர் வந்து இப்படிதான், இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு. குறிப்பா இந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து ஒரு பெண் இயக்குனரா இருக்காங்க. அந்த கண்டென்ட்டும் அந்த ட்ரெய்லர்ல குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த படமும் முழுக்க முழுக்க ஒரு ஃபெமினிசம் சார்ந்த ஒரு படம் மாதிரி தான் தோற்றம் இருக்கு. ஆனா அந்த படத்தினுடைய ட்ரெய்லருக்கு அப்புறமா பல விதமான கருத்துக்கள் வருது இல்லையா? அதுல வந்து இந்த மாதிரி எடுக்கவே கூடாது, இது சமுதாயத்தை சீர்குலைக்கிற மாதிரியான படம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன இது பண்ண?
இல்லை, அந்த படம் ட்ரெய்லர் நானும் பார்த்தேன். வெற்றிமாறன் அன்று அனுராக் காஷ்யப் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சிருக்கக்கூடிய ஒரு படம்.
ம்.
ஒரு பெண் இயக்குனர் வர்ஷா பரத் அப்படிங்கிறவங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. முற்றிலும் புதுமுகங்கள் நடிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அந்த படத்தை பார்க்குறப்ப என்னென்னா, ஒரு பள்ளி பருவத்தில் நடக்கக்கூடிய சில, என்ன சொல்கிறது, தன்னை மீறிய நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அதாவது காதலாக இருக்கட்டும், காமமாக இருக்கட்டும், தீய பழக்கங்களாக இருக்கட்டும், அந்த நேரங்களில் எல்லாருக்குமே ஒரு தடுமாற்றம் ஏற்படும்.
ம்.
அந்த அந்த டீனேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வயசில் அது ஆண்களுடைய டீனேஜினுடைய சேட்டைகளை தான் இது வரைக்கும் நம்ம சினிமாவில் பார்த்துருக்கோம். பெண்களுடைய டீனேஜ் சேட்டைகளை இது வரைக்கும் சினிமாவில் காமிச்சதில்ல, அதை தான் காமிச்சிருக்காங்க. இது இதை இந்த இந்த கேரக்டர் வந்து அப்பா அம்மா யார் கூடயும் செக்ஸ் வச்சுக்கலாம், நிறைய எல்லா பாய் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கணும், தண்ணி அடிக்கணும், எந்த கண்ட்ரோலும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த அதில் காட்டப்படுது. அதாவது தான் நினச்ச மாதிரி வாழணும், நினச்ச மாதிரி காதலிக்கணும், நினச்ச மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட சுற்றணும், நினச்ச மாதிரி மது குடிக்கணும், தன்னை வந்து யாரும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த அந்த புத்தி வந்து அந்த வயசில் இருக்கும் எல்லாருக்குமே.
ம்.
ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தன்னை மீறி யாரும் தன்னை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, யார் பேச்சையும் கேட்கக்கூடாது, தான் சுதந்திரமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாருக்கும் இருக்கும். இது வரைக்கும் டீனேஜினுடைய டீனேஜ் பாய்ஸினுடைய சேட்டைகளை காமிச்சிருக்காங்க நிறையா. டீனேஜ் கேர்ள்ஸினுடைய ஒரு வெர்ஷன் அது இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. இந்த டீசரை வச்சே வந்து நம்ம ட்ரெய்லரை வச்சே நம்ம வந்து மொத்த மொத்தமாக இந்த படம் தப்பான படம்னு முடிவு வந்துட முடியாது.
ம்.
ஏன்னா இந்த படத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு மது குடிச்சு ஒருத்தன் வந்து அழிஞ்சு போகிறான் அப்படின்னா மது குடிக்கிற காட்சியில் காமிச்சிட்டு தான் அவன் அழிஞ்சு போகிற மாதிரி காமிக்க முடியும். ஒருத்தன் விலை மாதுகிட்ட போய் அதனால் ஏதாவது அவனுக்கு நோய் வருது அப்படின்னா அந்த காட்சியை காமிச்சிட்டு தான் அதுக்கடுத்து ஒரு விஷயம் பண்ண முடியும். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் காலேஜ் பசங்க நாளை விலை மாதுகிட்ட போகிறானுங்க, தண்ணி அடிக்கிறானுங்கன்ற காட்சியெல்லாம் இருக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே பாய்ஸ்னு ஒரு படத்தில் இருந்துச்சு. அது டீனேஜ் பாய்ஸ் தான். ஆனால் அது பா பாய்ஸாக இருந்தனால அதுக்கு அது அன்றைக்கி பிரச்சனை வரல. அது கேர்ள்ஸாக இருந்துச்சுன்னா அன்றைக்கி பிரச்சனை வந்திருக்கும். இந்த படமும் அப்படி தான். ஒரு பெண் அந்த நேரத்தில் தடுமாறுறா, தடுமாற்றம் ஏற்படுது, ஒரு புரிதல் இல்லாத ஒரு தடுமாற்றம் ஏற்படுது. தாய் தப்பனை சொல்கிறத கேட்கறதில்ல, தான் நினச்சபடி வாழணும்னு ஆசைப்படுறா, தப்பான விஷயங்களை செய்யணும்னு தோணுது, இதெல்லாம் தொடர்ந்து செய்கிறா அப்படிங்கும் போது அது எண்ட் ஆஃப் ரிசல்ட் அப்படிங்கிறது ஒரு படத்தில் கிளைமேக்ஸ் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் செஞ்சால் அந்த பொண்ணு என்ன ஆனாங்கிறது சொல்லியிருப்பாங்க. அது படத்தில் ட்ரெய்லர்லேயே சொல்ல முடியாது இல்லையா?
ஆமா.
எல்லாத்தையும் ட்ரெய்லர்லேயே சொல்லிட்டீங்கன்னா நம்ம வந்து எதுக்கு படம் பார்க்க போகிறோம், ட்ரெய்லரே பார்த்துட்டு இதான் கதைன்னு போயிடுவாங்க இல்லையா?
ஆனா அந்த இயக்குனர் வந்து தெளிவா ஒரு உரை வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பெண் வந்து எப்பவுமே ஒரு பூ போன்றவள், மென்மையானவள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து மாத்தி அமைக்கிற வகையில ஒரு ஒரு சாதாரண சவுத் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரிலேட் பண்ற வகையில இந்த படம் இருக்கும். எல்லா பெண்களும் ரிலேட் பண்ற வகையில இந்த படம் இருக்கும். ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் எந்த ஒப்பீனியனும் வைக்க வேண்டாம், அது அவருடைய லைஃப்ல பேட் டெசிஷன்ஸ் எடுப்பா அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய உரை பற்றி சொல்லுங்க.
பெண் தானே சாஃப்டாக பெண் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இல்லை, அது என்னென்னா, இது என்ன, இதில் எங்கே சிக்கல் வருது அப்படின்னா, ஒரு அக்ரஹாரத்து குடும்பத்துக்குள் நடக்கக்கூடிய ஒரு கதை மாதிரி அந்த கதைக்களம் போகுது.
ம்.
இப்போ அந்த பெண் இயக்குனரே ஒரு பிராமின் சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
ம்.
எப்பயுமே ஒரு படைப்பாளிக்கு தான் சார்ந்த கதை களத்திலிருந்து ஒரு கதையை சொல்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாரதி ராஜா இருக்கிறாருன்னா அவர் வந்து முதல் படம் பதினாறு வயதிலே பார்க்குறாரு. அந்த பதினாறு வயதிலே அது வரைக்கும் கேமராக்கள் வந்து ஸ்டுடியோவில் மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. செட்டு போட்டு கலர் கலராக டிசைன் பண்ணி அந்த மாதிரி படங்களை வந்து ஒரு படப்பிடிப்பு அரங்கத்துக்குள் இருந்த சினிமாவை கொண்டு போய் வீரபாண்டியில் ஆற்றுல வைக்கிறாரு, தேனியில் வந்து ஒரு வயல்வெளியில் வைக்கிறார்.
ம்.
அது நமக்கு பார்க்குறதுக்கு புதுசாக இருக்குது. அப்போ அந்த மொழியில் கதை சொல்கிறார். அந்த டயலாக், அந்த ஆடியன், அந்த ஆர்டிஸ்ட் எல்லாமே அந்த மதுரை ஸ்லாங் தான் பேசுவாங்க. பாக்யராஜ் படம் பண்ணாருன்னா அவர் கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் பண்ணுவார். அப்போ எந்த க களத்தில் நம்ம வாழ்கிறோமோ அந்த களத்திலிருந்து தான் அவங்க கதை சொல்ல ஆரம்பிப்பாங்க எந்த ஒரு படைப்பாளிக்குமே. அப்போ இந்த பெண் வந்து அவர்கள் சார்ந்து அந்த பகுதியில் வாழ்ந்துருக்கிறாங்க, அங்கேருந்து ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த கதை எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த கதையை வந்து ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எந்த கம்யூனிட்டின்னு காமிக்காம காமிக்காம கூட சொல்லலாம். ஆனால் அவர்களை பொறுத்தளவுக்கு நானே அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன் சில பிரச்சனைகள்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அவர்கள் சார்ந்த காலத்துலேருந்து அந்த கதையை அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த கதையை சொல்ல வர்றாங்க. ஆனால் இதில் ரிசல்ட் என்ன இருக்குது, கிளைமேக்ஸ் என்ன வச்சுருக்காங்க, இதெல்லாம் இந்தந்த தவறுகள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வரும், இந்த பிரச்சனையெல்லாம் வரும், எண்டு ரிசல்ட் வந்து இதுதான் அப்படின்னு ஒரு மெசேஜ் கண்டிப்பாக படத்தில் இருக்கும். ஏன்னா வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு இயக்குனர். அவர் இந்த மாதிரியான ஒரு கலாச்சார சீர்ழிவான படத்தை கண்டிப்பாக எடுக்க மாட்டார். ஏன்னா
சார், இதை கலாச்சார சீர்குலைவு அப்படின்னு நினைக்கிறீங்களா சார் இந்த படத்தை? ஏன்னா அதுதான் வந்து ஒரு கேள்விக்குறியா போயிட்டு இருக்கு.
இல்லை இல்லை ஒரு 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 தரப்பு இப்போ சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் ஒரு படமா, உங்கள் வீட்டு பெண்கள் இருந்தால் அப்படிலாம் செய்வீங்களா அப்படின்னு ஒரு தரப்பு கிளப்பியிருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக வெற்றிமாறன் ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு இயக்குனர்.
ம். ம். ம்.
அவருடைய எல்லா படத்துலையும் சோசியல் மெசேஜ் ஏதாவது ஒன்று இருக்கும். அது காமெடி படமாக இருக்கட்டும், காதல் படம், பொல்லாதவன் விட்டுருங்க, மற்ற படங்கள் எல்லாத்தையும் ஏதாவது ஒரு மெசேஜ் வச்சிருப்பார். ஆனால் அது அது அப்படி இல்லை ஒரு பேர் நேம் உள்ள ஒரு இயக்குனர் இந்த மாதிரியான சமூகத்தை கெடுக்கிற மாதிரியான சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு கதையை வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டார்.
ம்.
ஒரு அழுத்தமான இன்னைக்கு த இன்றைய தலைமுறைகள் இருக்கக்கூடிய ஒரு பெண், இளம் வயது டீனேஜ் பெண் வந்து தப்பாக வழிகட்டு போனால் என்ன நடக்கும் அப்படிங்கிற கதை அதான் சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஆனால் அதை நீங்கள் கிளைமேக்ஸே பார்க்காம வந்து நம்ம வந்து சொல்லக்கூடாதுல்ல. படம் பார்த்துட்டு படத்தில் உண்மையிலேயே ஏதாவது என்கரேஜ் பண்ணுற மாதிரியான காட்சிகள் இருக்குது.
ம்.
இளம் தலைமுறை பெண்கள், நம்ம வீட்லேயும் குழந்தை இருக்குது, நம்ம வீட்லேயும் அக்கா தங்கச்சி இருக்குது, அண்ணன் தம்பி இருக்காங்க, எல்லா வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது. அப்போ நம்ம பார்க்குறப்ப நமக்கு அந்த படம் வந்து தவறாக இருந்துச்சு, நம்மளே பேசுவோம், நம்மளே கண்டிப்போம், நம்மளே கண்டிச்சு வீடியோ போடுவோம். ஆனால் அது ஒரு ட்ரெய்லரை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஏன் வந்து நம்ம வந்து இது பண்ணோம்? ட்ரெய்லர் பார்க்குறப்ப ட்ரெய்லரில் எண்டில் ஒரு ஒரு காட்சியில் கொரோனா காலத்தில் வந்து தட்டை வச்சுட்டு மணி அடிக்கிற மாதிரியான ஒரு காட்சி இருக்குது.
அப்புறம் அவங்க பேசக்கூடிய பாஷை வந்து ஒரு சில பாஷைகள் இருக்குது. இதை கார்னர் பண்ணி தான் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீங்கள் வந்து இழிவுபடுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. பட் வந்து அவங்க அந்த அந்த பெண்ணே அந்த அந்த சமூகத்தை சார்ந்தவங்க தான். அப்போ அவங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ தானே கதை சொல்ல முடியும்.
சார், சூடோ ஃபெமினிசம் இந்த படமே வந்து கான்ட்ரவர்சியலான ஒண்ணு அப்படின்ற மாதிரிலாம் கருத்துக்கள் இருக்கு. ஸோ இது கான்ட்ரவர்சி அப்படின்னு பாக்குறீங்களா, இல்ல இது நடைமுறையில இருக்கிறத தான் காட்டுறாங்க, இதுல என்ன கான்ட்ரவர்சின்றது?
நடைமுறையில் இருக்கிறதெல்லாம் கொரோனா காலத்தில் நம்ம வந்து தட்டில் கரண்டி வச்சு அடிக்கலையா?
ம்.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் என்ன பேசிக்கிடுவாங்கன்னு நமக்கு தெரியாதா? ஒரு பெண் குழந்தைகிட்ட ஒரு அம்மா என்ன பேசுவாங்க, ஒழுங்கு மாதிரி ஆடாத, அங்கே ஓடாத, இங்கே எல்லா வீட்லையும் சொல்கிற விஷயம் தானே. இதுதான் அந்த அந்த படத்தை சொல்கிறாங்க. ஆனால் அந்த அந்த பாஷையில் சொல்கிறாங்க.
சார், அந்த பெண் நடந்துக்கிற விதம் வந்து நடைமுறையில இல்லாத ஒன்று, அதனால இது வந்து கான்ட்ரவர்சியான ஒண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த ஜட்மெண்ட்டுக்கு நீங்க வராதீங்கன்றதுதான் அவங்க இயக்குனர் தரப்புல இருந்து சொல்லக்கூடியது.
அதுதான் சொல்கிறேன், ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் வராதீங்க, படத்தை பார்த்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வாங்கன்ற. படத்தை பார்த்து தான் நம்மளே ஜட்ஜ்மெண்ட் வர முடியும்.
ம்.
இந்த படத்துக்கு நம்ம இவ்வளோ பேசுகிறோம்னா படத்தை ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் அந்த படத்தை கான்ட்ரவர்சி ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
படத்தை அது என் அந்த ரிசல்ட் ஒன்று இருக்கும்ல, கிளைமேக்ஸ் ஒன்று இருக்கும்ல, அந்த கிளைமேக்ஸ் தான் படத்துடைய ஒரு கோர். அங்கே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தவறுகள்லாம் செஞ்சீங்கன்னா இப்படி ஆயிடுவேன், அதான கதை. ரத்த கண்ணீர் ரத்த கண்ணீர்லேருந்து இன்றைக்கி அதான் கதை.
ம்.
தவறான வழிக்கு போனீங்கன்னா என்ன உங்களுக்கு என்ன முடிவு ஏற்படும் அப்படிங்கிறதான் கதை. அப்போ நீங்கள் ஒரு முடிவு தெரியாமல் நீங்கள் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணுறது என்ன காரணம்? இது என்ன காரணம் அப்படின்னா, எங்கள் பாஷையில் ஏன் படம் எடுத்தே, அதுதான் பிரச்சனையே. இப்போ இப்போ அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க.
ம்.
இதே வந்து நீங்கள் வேற ஒரு பாஷையில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இவ்வளோ கான்ட்ரவர்சியாக இருக்காது. எங்கள் பாஷையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் இப்படி செய்யலாமா, எங்கள் ஆற்றுல இருக்க பெண் இப்படி பேசலாமா அப்படிங்கிறதான் இப்போ பிரச்சனையை கிளப்பியிருக்கு.
ம். ம். சார், அதுவும் குறிப்பாக அந்த சமூகத்தினரை சுட்டிக்காட்டி எடுக்கும் பொழுது அந்த இடத்துல தான் வந்து அதிகமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஆனா அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு இந்த மாதிரியான யோசனைகள், இந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கு, இந்த மாதிரி தான் அவங்க வாழ்க்கையில இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான பிரதிபலிப்பா இந்த படம் இருக்குமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குல்ல. அதை பார்த்து.
இல்லை, எப் எல்லா சமூகத்துலேயும் இந்த மாதிரியான பையனாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு அப்பா அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு பையனை வளர்ப்பாங்க, இல்லை ஒரு பொண்ணை வளர்ப்பாங்க. அந்த பொண்ணு படிக்கிறதுக்கோ வேறு விஷயத்துக்கோ வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ அங்கே போகுது, அங்கே போய் தப்பாக போச்சு என்ன பண்ணுவீங்க, எப்படி கண்டுபிடிப்பீங்க? அது வந்து வளர்ப்பு வளர்ப்புங்கிறது ஒரு விஷயம் தாண்டி தான் செல்ஃபாக டிசிஷன் எடுக்கக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கி ஆணும் பெண்ணும் வந்துட்டாங்கல்ல. அப்போ ஒரு லிமிட்டு தான் அப்பா அம்மா பேசி கேட்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாமே அவங்க டிசைட் பண்ணுறது தான். போடுற ட்ரெஸ்லேருந்து அவங்க சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே அவங்க டிசைட். இதில் வந்து ஜாதி மதங்கள்லாம் தாண்டி ஒரு சமூகம் இன்றைக்கி அப்படி உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. லவ் டுடே படம் வந்துச்சு, அதில் என்ன கம்யூனிட்டி இருந்துச்சு? இன்றைக்கி லவ் டுடே இன்றைக்கி நடக்கக்கூடிய காதல் எப்படி இருக்குது இன்றைக்கி?
ம்.
முந்தைய ஒரு பத்து இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி
ஆனா அந்த படத்துலயுமே வந்து மேல் சைட்ல இருந்து மட்டும்தான் இருந்ததுன்ற ஒரு விஷயமும் இருந்ததுல சார்.
இல்லை அது கான்ட்ரவர்சி இருந்துச்சு. இந்த படத்தை நான் பார்க்காம முடிவுக்கு வரக்கூடாதுல்ல.
ம்.
இந்த படத்தில் முழுக்க முழுக்க ஒரு பெண்ணுடைய கதை, ஒரு பெண் சார்ந்த கதை, பெண் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு கதை சொல்கிறாங்க.
ம்.
ஒரு லேடி பாயிண்ட், ஒரு ஒரு டீனேஜ் பெண் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கதை சொல்கிறாங்க. அந்த கதையில் அந்த பெண் என்ன செஞ்சுருக்காங்கன்னு படம் பார்க்காம நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு டீச்சரை வச்சு நீங்கள் ஒரு ஆண் சாய் ஆண் பாய் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கதை சொன்னால் ஆணாதிக்க வர்க்கம்ன்றீங்க.
ம்.
ஒரு பெண் சார்ந்த பார்வையிலேருந்து ஒரு காசு என்னன்னா ஃபெமினி சோடா ஃபெமினிஸ்டம்ன்றீங்க. அப்போ எப்படி தான் படம் எடுக்கிறது?
சரி, இப்போ அருவின்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க முழுக்க ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை மையமா வச்சு வரக்கூடிய படம். அதுல வந்து ஒரு ஸ்டார்டிங்ல அந்த பொண்ணோட டீனேஜ் வாழ்க்கையை காட்டும் போதும் நல்லா காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து இதுவும் இருக்குமோ அப்படின்ற ஒரு இது இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த படம் வந்து ஒரு ஒரு ஸ்கூலில் நடக்கக்கூடிய ஒரு கதை.
ம்.
ஸ்கூல் பொண்ணு வந்து எப்படி ஒரு சில விஷயங்களே முடிவு பண்ணுறா, தப்பான வழிகளுக்கெல்லாம் எப்படி போகுது அந்த பொண்ணு அப்படிங்கிறது தான் அது. அவங்க அப்பா அம்மா என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது. ஆனால் அதுக்கு எண்டில் ரிசல்ட் ஒன்று இருக்குல்ல, இந்த மாதிரி தவறுகள்லாம் செஞ்சதுனால இந்த பொண்ணு என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு கதை ஒரு கதை இருக்குல்ல, அந்த கதை நம்ம தெரியாமல் பேசக்கூடாது.
ம்.
அந்த படம் வரட்டும், உண்மையிலேயே இதெல்லாம் என்கரேஜ் பண்ணுற மாதிரியான காட்சிகள் இருக்குது, இதெல்லாம் ஊக்குவிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம அந்த படத்தை எதிர்க்கிறதுக்கோ விமர்சனம் பண்ணுறதுக்கோ முழு உரிமையும் நமக்கு எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
பொதுத்தளத்துக்கு வந்துட்டால் விமர்சனத்தை தாங்கித்தான் ஆகணும், விமர்சனத்துக்கு உட்பட்டது தான் எல்லாமே. ஆனால் பொதுத்தளத்துக்கு வ படம் முழுவதுமாக வர்றதுக்கு முன்னாடி அதை விமர்சனம் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? ஏற்கனவே நம்ம அனுராக் காஷ்யப்பா இருக்கட்டும், அவன் வெற்றிமாறனாக இருக்கட்டும், இவர்கள் மீது ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு இயக்குநர்ன்ற முத்திரை இருக்குது. அவங்க ஏன் இந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்த படம் பண்ண போகிறாங்க? வெற்றிமாறன் அடுத்த ஒரு படம் பெரிய ப்ராஜெக்ட் படத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அனுராக் காஷ்யப் அந்த படம் நடிக்கிறாரு, படம் பண்ணுறாரு, அவரும் பிஸியாக இருக்கிறாரு. இந்த ஒரு சின்ன படத்தை போட்டு சம்பாரிச்சு தான் அவங்க வாழ்க்கையை ஓட்டணுமா?
ம்.
அப்போ அவசியம் இல்லையே. அப்போ இதில் ஏதோ ஒரு மெசேஜ் இருக்குது. இந்த படத்தில் இன்றைய காலகட்டத்தில் டீனேஜ் பெண் வந்து எப்படி பாதிக்கப்படுறா, எப்படி வழி தவறி போகிறா, அதனால் அவளுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த படத்தை சொல்லியிருக்காங்க. அந்த படம் வந்த பிறகு பார்ப்போம். உண்மையிலேயே அதை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் விமர்சனம் பண்ணலாம். அந்த ட்ரெய்லரை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த படத்தை முழுவதும் விமர்சனம் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது எனக்கு தோணுது.
சார், இந்த ட்ரெய்லர் வச்சே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து இந்த படத்துக்கு கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இந்த எதிர்பார்ப்பு அந்த படத்துக்கு எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க?
அதான் சொல்கிறேனே, அவங்க அவங்க பெரிய அளவு செலவு பண்ணி பப்ளி பப்ளிசிட்டி ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய வேலையை இவர்கள் அந்த படத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் என்னென்ன தேவையில்லாம் விஜய் சேதுபதி, பா ரஞ்சித்து இவர்கள்லாம் அந்த படத்தை பாராட்டி பேசணும், அவங்க மேலேயும் வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
என்ன என்ன ஒட்டுமொத்தமாக சொல்ல வேணும்னா, எங்கள் பாஷையில் ஏன் நீ அதை சொல்கிற, அதுதான் இப்போ பிரச்சனை.
ம்.
நீங்கள் வேறு பாஷையில் வடசென்னையில் ஒரு பெண்ணை காட்டுறீங்கன்னா அதுக்கு யார் கேட்டிருக்க போகிறா?
ம்.
இல்லை வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை அந்த காட்டினா யார் கேட்டிருக்க போகிறா? எங்கள் பாஷையில் நீ ஏன் காட்டின, அதுதான் இப்போ பிரச்சனை.
ம்.
வடசென்னையை தொடர்ந்து வந்து வடசென்னைனா உடனே வந்து அங்கே வந்து ரவுடிசம் அந்த மாதிரியான விஷயங்களை தான் காட்டுறீங்க. மதுரைனா எல்லாரும் அருவாரோடய தெரியாத மாதிரி மதுரையை காட்டுறீங்க.
ம்.
சினிமாவில் ஒரு டெம்ப்ளேட் வச்சுருக்காங்க, பாய்னா தீவிரவாதின்னு வச்சுருக்கீங்க. இந்த இது இதெல்லாம் இருந்தால் எந்த எந்த சர்ச்சையும் வராது. ஆனால் எங்கள் பாஷையிலேருந்து ஏன் நீங்கள் ஒரு காசு சொல்கிறீங்க, எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு ஏன் கேமரா இங்கே கொண்டு வைக்கிறீங்க அப்படிங்கிறதான் இப்போ கிளம்பி இருக்குது.
ம்.
அது வேறு வேறு முகமூடி போட்டு அதுக்கு வந்து அந்த ஃபெமினிசம், இந்த சோழ ஃபெமினிசம் அப்படி இப்படின்னு நிறையா பேர் இதை வந்து சப்ப கட்டு கட்டிட்டு இருக்காங்க. படம் வந்த பிறகு உண்மையிலேயே அந்த மாதிரியான காட்சிகள், அந்த மாதிரியான விஷயங்கள் படத்தில் இருந்தால் அதை கண்டிக்கலாம், அதை எதிர்க்கலாம், அது எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது. ஆனால் ஒரு ட்ரெய்லரை மட்டும் வச்சு பார்த்துட்டு அந்த படத்தை நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. ஆனால் இன்றைக்கி சமூகத்தில் எல்லாம் நடக்கக்கூடிய விஷயம் தான். அதில் மூடி மறைச்சு என்னத்தை பேச, எல்லாம் நடக்காமையா இருக்குது.
ம்.
இதே பையன் வந்து அந்த வேலையை பண்ணுவான், பொண்ணும் இந்த வேலையை இன்றைக்கி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ அன்றைக்கி ஜெண்டர் பார்ஷியாலிட்டிலாம் ஒன்றுமே கிடையாது. ஆண் பெண் ஈக்குவல் தான். எல்லாம் ஒன்றா தான் போகிறாங்க, ஒன்றா தான் வர்றாங்க, ஒன்றா தான் சாப்பிட்றாங்க, எல்லாமே நீங்கள் ரொம்ப சோசியல் ஆயிடுச்சு. இப்படி சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அதே காமிச்சிருக்காங்க. அதனால என்ன பாதிப்புன்னு சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக.
ம்.
அது படம் வரப்போ தான் தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த விமர்சனங்கிறது தேவையில்லாத விமர்சனம் தான்.
ஓகே சார், படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப நன்றி.